மதுரை புதுமண்டபம். இத பத்தி நாம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களோட ஒரு சின்ன தொகுப்பு இது. சோ மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு நேர் எதிர்க்க இருக்கிற இந்த மண்டபத்துக்கு கிட்டத்தட்ட 400 வருஷம் பழக்கம். இப்போ ஒரு பெரிய புனரமைப்பு பணியில இருக்கு. ஆனா இது வெறும் ஒரு கல் கட்டடம்னு நினைச்சிடாதீங்க. இது மதுரையோட வரலாறே தான். முதல்ல இதோட வரலாறு. மன்னர் திருமலை நாயக்கர் தான் அதை கட்டுனது. எதுக்குன்னா வசந்த காலத்துல கடவுள் சுந்தரேஸ்வரரும் மீனாட்சியும் தங்குறதுக்காக. அதனால தான் இதுக்கு வசந்த மண்டபம்னு இன்னொரு பேரும் இருக்கு. அது மட்டும் இல்ல, இங்க 124 தூண்கள் இருக்கு. ஒவ்வொன்னுலையும் நாயக்க மன்னர்கள்ல இருந்து திருவிளையாடல் கதைகள் வரைக்கும் சிற்பங்களா செதுக்கி வச்சிருக்காங்க. ரெண்டாவது, இப்ப நடந்துட்டு இருக்கிற அந்த புனரமைப்பு வேலை. இந்த வேலையை முடிக்க டிசம்பர் 2025 வரைக்கும் டைம் எடுத்திருக்காங்க. ஏன் இவ்ளோ தாமதம்னு யோசிக்கலாம். காரணம் ரொம்ப சிம்பிள். இதுக்கு ரொம்ப ஸ்பெஷலான பாரம்பரிய நுட்பம் தெரிஞ்ச கைவினைஞர்கள் தேவைப்படுறாங்க. அதே டீம் தான் மீனாட்சி அம்மன் கோயில் கும்பாபிஷேக வேலையில இருந்தாங்க. சோ அவசரப்பட்டு செஞ்சா அதோட வரலாற்று தரம் போயிடும்னு கோயில் நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. மூணாவது, இன்னைக்கு புது மண்டபம் எப்படி இருக்கு? காலப்போக்குல பாத்தீங்கன்னா இது கைவினைப் பொருட்கள், துணிமணிகள்னு ஒரு பரபரப்பான சந்தையா மாறிடுச்சு. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இதோட கலையும் கதைகளும் மறைஞ்சு போகாம போட்டோகிராஃபர்ஸ் மாதிரி நிறைய பேரு இத ஆவணப்படுத்தி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறாங்க. சுருக்கமா சொன்னா, புது மண்டபம் வெறும் ஒரு கட்டடம் இல்ல. அது வரலாறு, ஆன்மீகம், வர்த்தகம், இது மூணும் ஒன்னா கலந்த ஒரு உயிரோட்டமான பாரம்பரிய சின்னம்.